அஷ்டாவக்ர கீதை அத்தியாயம் 2. ஜனகர் கூறுகிறார், நான் இப்பொழுது மாசற்ற அமைதிமயமான உணர்வு நிலைக்கு அப்பால் விழிப்புற்று இருக்கிறேன். இத்தனை காலம் மாயையின் மயக்கத்தால் நான் ஏமாற்றப்பட்டு கொண்டிருந்தேன். ஆத்ம ஒளி ஒன்றினால் மட்டுமே இந்த உடலும் உலகமும் ஒளிர்விப்பது போல நானே எல்லாமாகவும் இல்லாமையாகவும் இருக்கின்றேன். உடலையும் உலகையும் மாயை என்று நீக்கினாலே பரம்பொருள் எனக்கு அறியப்படுகின்றது. கடல் அலைகளும் நுரைக்குமிழிகளும் கடல் நீரிலிருந்து வேறல்ல என்பதைப் போல ஆத்ம வெளிப்பாடாகிய இந்த உலகம் ஆத்மாவிலிருந்து வேறல்ல. நெய்யப்பட்ட ஆடையை நோக்கினால் வெறும் நூல் மாத்திரமே. இதுபோல இந்த படைப்பையும் விசாரித்து நோக்கினால் ஆன்மாவிலிருந்து வேறல்ல. கரும்புச்சாற்றிலே உண்டான சர்க்கரை இனிப்பிலிருந்து வேறல்ல. அதுபோல என்னிடம் உண்டான இந்த உலகம் என்னிலிருந்து வேறல்ல. கயிற்றை கண்டால் பாம்பு அங்கு இல்லை, பாம்பை கண்டால் கயிறு அங்கு இல்லை. அதுபோல தன்னை, அதாவது ஆன்மாவை அறியாமையால் உலகம் தோன்றும். தன்னை, அதாவது ஆன்மாவை அறிந்தால் உலகம் தோன்றாது. என்னுடைய சுய வடிவம் ஒளியே என்று வேறன்று. உலகம் ஒளிர்வது உண்மையில் ஆத்மனாகிய என் இருப்பினாலேயே தெரிகின்றது. கிளிஞ்சலை வெள்ளி என்றும் கயிற்றை பாம்பென்றும் வெயிலில் காணல் நீரென்றும் அறியாமையால் நினைத்தது போன்று இந்த உலகம் இருப்பது போன்று காணப்படுகிறது ஆத்மாவை அறியாவதினால்தான். மண்ணினால் செய்யப்பட்ட மண்குடம், புண்ணில் செய்யப்பட்ட நகைகளும் கடல் நீரால் உண்டான அலைகளும் அவை அவைகளிலேயே ஒடுங்குவது போல என்னிடமிருந்து வெளிப்பட்ட உலகு என்னிடமே ஒடுங்கும். சாதாரண புழு முதல் நான்முக பிரம்மா வரை கடைசி இதழக அழிந்தாலும் போற்றுதலுக்கும் அப்பால் அழிவற்ற நானே வியப்புக்குரிய ஒன்றாய் என்றும் இருக்கின்றேன். உண்மையில் நான் வியப்புக்குரியவனாக, எனக்கு நானே நமஸ்கரிப்பவனாக ஒன்றாக ஓர் உருவத்தோடு இருந்த போதிலும் நான் வருவதுமில்லை போவதுமில்லை. ஒரே நேரத்தில் எங்குள் நிறைந்திருக்கின்றேன். எவையும் தொடாமலேயே தோன்றுதொட்டு இந்த பிரபஞ்சத்தில் பரவியிருக்கும் எனக்கு நிகர் நானே. என்னையே நான் வணங்குகின்றேனே, என்னையே நான் வணங்குகின்றேன். ஒன்றும் எனக்கு இல்லை. அதே சமயம் வியப்புக்குரிய எண்ணம் அல்லது பேச்சு என எல்லாமாகவும் இருக்கின்றேன்.
அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் என்ற இம்மூன்றும் உண்மையில்லை. அறியாமையால் இம்மூன்றும் எங்கு விளங்குமோ அவனே நானாகிய ஆத்மன்.
ஒன்றை காண்பதும் பலவற்றை நினைப்பதும் துன்பத்திற்கு காரணம். காண்பதொன்றும் அங்கில்லை என்பதை உணர்ந்தால் துயரில்லை. ஒன்றேயான தூய ஞானரசமே நான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை.
ஞானம் மாத்திரமே நான். அறியாமையினால் இந்த உடலென்ற உபாதிக்குள் சிக்கிக்கொண்டு கற்பனையில் வாழுகின்ற எல்லையற்ற பேரறிவு நான்.
பந்தமும் எனக்கில்லை, மோட்சமும் எனக்கில்லை. உண்மையில் நான் படைப்பை உட்கொண்டிருந்த போதிலும் அது உண்மையில் என்னிடமில்லை. வடிவமும் சாரமும் அற்ற இந்த பிரபஞ்சமும் என்னுடைய இந்த உடலும் உண்மை என்று உறுதியாய் நம்பிக்கொண்டிருந்தேன். தூய ஆத்மனே அறிவுமயம் என்று விழிப்புற்று என்னை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றேன். இனி கற்பனைக்கு இடமில்லை. சொர்க்கம், நரகம், பந்தம், விடுதலை, பயம் என்று இந்த உடல் கற்பனைகளினால் மயங்குகின்றது. உண்மையில் ஞானாத்மாவான எனக்கும் இதற்கும் சம்பந்தமில்லை. பல்லுயிரும் வாழும் சோலையானாலும் யாருமற்ற பாலைவனமானாலும் நான் வேறுபடுத்தி அல்லது தனிமைப்படுத்தி பார்க்காத பரமாத்மனே யான். நான் உடல் அல்ல. உண்மையில் நான் உடலை பெற்றிருக்கவில்லை. நான் பேரறிவு. என்னுடைய வாழ்க்கை தாகம் வெளித்தோற்றத்தோடு என்னை கட்டுப்படுத்துகின்றது. எல்லையற்ற பெருங்கடலையான என்னிடம் மனதினால் தோன்றும் காற்று எண்ணற்ற எண்ண அலைகளை கொந்தளிக்கச் செய்கின்றது. எல்லையற்ற பெருங்கடலின் காற்று அடங்கி அமைதியாகும் பொழுது ஜீவனான உயிர்களை காத்து சுமந்து வந்த அந்த கப்பல் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து விழுங்கப்பட்டிருக்கும். இது எத்தனை வியப்பாயிருக்கின்றது! நானே ஆகிய இந்த எல்லையற்ற பெருங்கடலில் உயிர் அலைகள் உண்டாகி கடுமையாக மோதி சிறு பொழுது விளையாடி பிறகு மறைந்து போகின்றன. இரண்டாம் அத்தியாயம் முற்றிற்று.